வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, ஊர்லேருந்து 2 லிட்டர் பயணி வாங்கியிருக்கு. அது வந்து பயணியை நம்ம வந்து நொங்கு போட்டு எப்படி குடிக்கலாம் வாங்க பார்க்கலாம். நொங்கு வாங்கி வச்சுருக்கு தேவையான அளவு. ஒரு பவுல் எடுத்துக்கிடுங்க. நொங்கை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கலாம். சின்ன சின்ன சைஸாக கட் பண்ணி ஒரு பவுலில் போட்டுக்கிடலாம். போட்டுட்டு நம்ம வாங்கிட்டு வந்த பயணியை ஊற்றிக்கிடுங்க. கப்பில் நிறச்சி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி பனை ஓலையில் செஞ்ச பட்டை கொடுக்குறாங்க. அந்த இடத்துல குடிக்கிறதுக்கும் தர்றாங்க. நாங்கள் வீட்டுக்கு 2 பட்டை வாங்கிட்டு வந்தோம். அந்த பட்டையில் ஊற்றி பயணி குடிச்சிங்கன்னா, அந்த பனை ஓலையில் செய்கிறதுனால இந்த பட்டையோட வாசம் அந்த பயணி ஊற்றி குடிக்கும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதனால் பனை ஓலையில் பட்டையை வாங்கிட்டு வந்து இதில் ஊற்றி அப்படி குடிக்கிறோம். அது பயணியில் வந்து நிறைய இரும்பு சத்து, கால்சியம் எல்லாமே இருக்குது. இதை குடித்து பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். உடம்புக்கும் நல்லா கூலிங்காக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.